கிட்டு அண்ணாட நினைவு தினம் ஜனவரி பதினாறு, முப்பத்தி ரெண்டு வருடங்கள் கடந்த ஒரு வலி. ஒவ்வொரு தமிழ் ஈழத்தமிழ் மக்களாலும் நாடு கடந்து உலகவாழ் தமிழ் மக்களாலும் நினைவேந்தப்படுகிற ஒரு வருடம். ஏன் அநியாய சாவுன்னு சொல்லலாம். இந்த வீரச்சாவு வந்து அநியாயமாக நய வஞ்சகர்களின் காட்டி கொடுப்பின் காரணமாக இந்திய இராணுவத்தினால் சுற்றி வளைக்கப்பட்ட தருணத்தில் கைதாகக்கூடாது, கை கைதாகினா எங்களோட ஈழ போராட்டத்தில் நிறைய பிரச்சனைகள் வருமென்றதுக்காக ஒரு முக்கிய பொறுப்பில், அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தருணத்தில் வந்து இங்கிலா யூகேல வந்து சர்வதேச செயல்மன்ற தலைவராக கடமையாற்றிய கிட்டு அண்ணா ஒன்பது புலி போராளிகளோட வந்து கைது செய்யப்படக்கூடாது என்ற ஒரு காரணத்துக்காக படகை வெடிக்க செய்து சிதறடிக்க செய்து உயிர் நீத்த தியாகிகள் என்று சொல்லலாம் விடுதலை போராட்டத்திற்காக. ஸோ அவர்களை வந்து இன்றைக்கு ஈழத்தில் தாய் தமிழ் உறவுகள் நினைவேந்தி கொண்டிருக்க உலகவாழ் தாய் தமிழ் உறவுகளும் இன்றைக்கு நினைவேந்தி கொண்டிருக்கிறேன். அதில் வந்து நானும் பங்கெடுக்கும் முகமாக என்னுடைய பதிவை நான் இதில் பதிவிடுறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டு அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் வந்து விடுதலை புலிகளோட இணைந்தவர். அதாவது தமிழீழ போராட்டத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர். குறுகிய காலப்பகுதிகளில் வந்து அவர் ஜெஃப்னால யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு சீனியர் கொமாண்டர் கடமையாற்றினவர். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் லண்டனில் வந்து ஒரு சர்வதேச செயல்மன்றத்துக்கு ஒரு தலைவர் பொறுப்பை வந்து வகிச்சு கொண்டிருந்தவர். சர்வதேச கடல் பரப்பில் இலங்கையை நோக்கி வந்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து சிலர் காட்டி கொடுப்பின் காரணமாக இந்திய இராணுவம் சுற்றி வளைத்தது. கைது செய்ய போகிறோம்ன்ற ஒரு அந்த தருணத்தில் நோ, இவர்கள்ட்ட மாட்டிக்கொண்டா எங்களை நாங்கள் எப்படியும் வெளியே எதுவுமே சொல்ல போகிறல, ஆனால் முக்கிய சில விஷயங்கள் அவரோட இருந்திருக்கலாம். ஒன்பது புலிப்போராளிகள் எந்த தயக்கமும் இன்றி படகை சிதறடித்து வீரச்சாவை தழுவி கொண்டனர். எதுக்காக? விடுதலை போராட்டத்துக்காக. ஸோ இப்படியான தியாகிகளை நாங்கள் நினைவேந்தல் நாங்கள் ஒரு காலமும் குறைய போகிறதில்லை. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த Denmark, U K, Switzerland, Australia, Canada, France இப்படியான நாடுகளில் வந்து பெரிய பெரிய தமிழ் அமைப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இவங்கள் வந்து இன்றைய தினத்தை தமிழ் மக்களோட பாரம்பரியத்தை வெளிப்படுத்த வகையில் சில நிகழ்வுகளை நடத்துறதும் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகளோடு செய்கிறாங்க. அதோடு சேர்த்து இயலாத எளிய மக்களுக்கு உதவி செய்கிறது கூட இன்றைய தினத்தில் வந்து பெருமிதமாக கூறுறாங்க இந்த கிட்டுவனோட நினைவு தினத்தை எண்ணி. ஸோ நீங்களும் ஒரு தமிழர் என்ற உணர்வோட உங்களோட பக்கத்தில் ஒரு அனுதாபம் அல்லது நினைவேந்தலை மேற்கொண்டாலே பெரிய சந்தோஷம், யாரையும் வற்புறுத்துறதுக்கு இல்லை. ஸோ என்னுடைய சார்பில் நான் இன்றைய தினத்தை வந்து நினை